Hi, good afternoon. நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்க, என்னடா இந்த சார் வந்துட்டு ஒரே நான்வெஜ்ஜாக போட்டு டெம்ப்ட் படுத்துகிறாரு. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பிரியாணி போட்டேன், அதை சாப்பிட்டு கூட ஒரு சில பேர் வந்து ரொம்ப டெம்ப்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பார்த்தீங்கன்னாக்கா பழைய சோறு, பழையது தெரியுதுங்களா? இல்லை ஆல்ரெடி நான் வெங்காயம்லாம் போட்டிருக்கேன். இதில் போடுறதுக்கு வெங்காயம், கொஞ்சம் வெள்ளரிக்காய், கட்சிக்கிறதுக்கு ஒரு நல்ல மிளகா, ஒரு சுட்ட மிளகா, அதுக்கப்புறமா சுட்ட பூண்டு, இது கூடவே ஹெர்பல் லைஃபுடைய ஆலோ ட்ரிங்க், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இருங்க சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். பூண்டும் மிளகாவும், ஆஹா சூப்பர் டேஸ்ட்டு. அடடே, உப்பு போட மறந்துட்டேனே. அவ்வளோ உப்பு போடாமல் இருக்கும்போது சூப்பராக டேஸ்ட் இருக்குங்க. ஓகே, நான் உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா லைனில் வரேன். Bye bye, see you.